அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வாஸ்து தகவல் வடகிழக்கு மூலை பற்றி பார்க்கலாங்க. இந்த வடகிழக்கு மூலை என்பது அடிப்படையாக பஞ்சபூத தத்துவத்துல நீர் தத்துவத்தை அடிப்படையாக கொண்டதுனால அங்க நீர் சார்ந்த அமைப்புகளை நம்ம ஏற்படுத்தி கொள்ளலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்பரேஷன் வாட்டரை தேக்கி வைத்துக் கொள்வதற்காக கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டி நம்ம அமைச்சு கொள்ளலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மழைநீர் சேகரிப்பு தொட்டி நம்ம அமைத்துக் கொள்ளலாம். அடுத்ததாக போர்வெல் தாராளமாக அங்கே அமைச்சு கொள்ளலாம், அங்கதான் அமைக்கணும். உரை கிணறு, சிறிய கிணறு நம்ம அங்கே வீட்டில் அமைக்கும் பொழுது நம்ம அமைத்துக் கொள்ளலாம். அடுத்ததாக கமர்ஷியல் பர்பஸில் ரெசார்ட்டு, அப்பார்ட்மெண்ட்டு, ஸ்கூலு அந்த மாதிரி இடத்துல வந்து ஸ்விம்மிங் பூல்லாம் வந்து கேட்பாங்க. அவங்களுக்கு எங்கே ஸ்விம்மிங் பூல் அமைத்து கொடுக்கணும்னா நம்ம வடகிழக்கு மூலையில தான் நம்ம அமைத்து கொடுப்போம். அங்கே தான் நம்ம இருக்கணும். ஏனென்றால் அதுதான் ஜலமூலை. வேறொரு பதிவில் நல்ல தகவல் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.